பிரபல நட்சத்திரங்களின் குழந்தைகள் சில திரைப்படங்களின் கதாபாத்திரங்களுக்கு ஆடிஷன் செல்கையில் ரிஜெக்ட் செய்யப்பட்ட சம்பவங்கள் அரங்கேறியுள்ளது. அதை பற்றி இங்கு விரிவாக பார்க்கலாம். நடிகர் சங்கி பாண்டேவின் மகள் Ananya Panday student of the year இரண்டு படம் மூலம் சினிமாவில் அறிமுகமானார். அதற்கு முன்பு Aladdin படத்தின் ஆடிஷனுக்கு சென்றபோது பாட்டு பாட தெரியாததால் ரிஜெக்ட் செய்யப்பட்டார். நடிகை ஷ்ரத்தா kapoor Teen Patti படத்தில் அறிமுகமாகுவதற்கு முன்பு Sanjay Leela Bhansali அன் படத்திற்கு ஆடிஷன் சென்றுள்ளார். ஆனால் அவரை ரிஜெக்ட் செய்ததால் சில நாட்கள் அழுது கொண்டிருந்ததாக பேட்டி ஒன்றில் கூறினார். நடிகர் ஆமிர் கானின் மகன் ஜுனைத் khan Maharaj படம் மூலம் bollywood டில் அறிமுகமானார். ஆனால் அதற்கு முன்பு ஏழு முறை ஆடிஷனில் ரிஜெக்ட் செய்யப்பட்டுள்ளார் என கூறப்படுகிறது. ஆமிர் கானின் சொந்த தயாரிப்பான laal singh chaddha படம் உட்பட ஏழு படங்களின் ஆடிஷனில் நிராகரிப்பை சந்தித்துள்ளார். அந்த ஆடிஷனில் எடுக்கப்பட்ட காட்சியை பார்த்த இயக்குனர் Malhotra P. Siddharth Maharaj படத்தில் நடிக்கும் வாய்ப்பை வழங்கினார். நடிகர் Varun Dhawan student of the year படத்திற்கு முன்பு தோபி காட் மற்றும் லைபா பை ஆகிய படங்களுக்கு ஆடிஷன் சென்றுள்ளார். ஆனால் அவர் ரிஜெக்ட் செய்யப்பட்டார். நடிகை Sara Ali Khan Thugs of Hindustan படத்தின் ஆடிஷனுக்கு சென்றுள்ளார். அப்படத்தில் ஃபாத்திமா சனா ஷேக் அண்ட் கதாபாத்திரத்திற்கு லுக் டெஸ்ட் வும் முயற்சித்துள்ளனர். ஆனால் லுக் டெஸ்ட் பிடிக்காத காரணத்தால் ரிஜெக்ட் செய்யப்பட்டுள்ளார். நடிகை கியாரா அத்வானி என்ன படம் என்று கேட்காமலே laal singh chaddha இல் லீட் ரோலுக்கு ஆடிஷன் சென்றுள்ளார். ஆனால் அவர் ரிஜெக்ட் செய்யப்பட்டார். அந்த ஆடிஷன் மிகவும் பயங்கரமாக இருந்ததாக கூறியிருந்தார்.